தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை குரல் எண் ஐம்பத்தி எட்டு மனநலம் நன்கு உடையர் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமா புடைத்து ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நல்ல மனம் பெற்றிருக்கும் சிறப்புடையவராயினும் பெரியோர் நல்ல இனத்தை சேர்ந்தவராக இருப்பது இன்னும் மிகுந்த புகழை தரும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நாம் நல்ல மனதுடன் இருப்பது மட்டும் சிறந்தது அல்ல

என்ன பண்ணனும் இன்னைக்கு நான் படிச்ச குரல அப்பா அம்மா கிட்ட சொல்லிவோம்